மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
திருமதி பஞ்சு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். 1,04,400 ரூபாய் மதிப்பிலான இணைய வழி பட்டா ஆதி திராவிடர் நலத்துறை சார்பாக வழங்கப்படுகிறது. திருமதி மாரியம்மாள் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக 86,400 ரூபாய் மதிப்பிலான இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக 4,36,050 ரூபாய் மதிப்பிலான இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி பாண்டியம்மாள் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக 95,000 ரூபாய் மதிப்பிலான இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி மேனகா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் நலத்துறை சார்பாக வீட்டுமனை ஒப்படைக்கான இணைய வழி பட்டா 86,400 ரூபாய் மதிப்பில் வழங்கப்படுகிறது. திருமதி சாரா சர்புதீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பதிவு மூலம் இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி அமுதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. நூர்ஜஹான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. ஈஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருமண நிதி உதவி வழங்கப்படுகிறது. திருநங்கை ருத்ரா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். திருநங்கைகளுக்கு ஆட்டோ வாங்குவதற்குரிய 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. உமா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் பெண்களுக்கான ஆட்டோ வழங்கப்படுகிறது. 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆட்டோ. ஷேக் முகமது அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் மின்சார இருசக்கர வாகனம் வாங்குவதற்கான மானியம் வழங்கப்படுகிறது.
பழனிசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் சுற்றுலா வாகனம் வழங்கப்படுகிறது. 2,93,000 மதிப்பிலான சுற்றுலா வாகனம். தனி ராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டருடன் கூடிய உழவு இயந்திரங்கள் வழங்கப்படுகிறது. ஆனந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் 9,57,000 மதிப்பிலான வாகனம் வழங்கப்படுகிறது. பிரியங்கா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் அரசு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. பழனிசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் பசுமை குடில் வழங்கப்படுகிறது. 11,87,000 மதிப்பிலான பசுமை குடில். மாஷா அல்லா மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் நிலஃபர் நிஷா, ரம்சான் பேகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். 20 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. திருவேட்டை ஐயனார் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் குருவம்மாள் மற்றும் பாண்டியம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க மகளிர் திட்டம், வாழ்வாங்கு காட்டுவோம் திட்டம், வங்கிக் கடன் மற்றும் நலிவுற்றோர் நிதி 13 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. செவியகம்பிகா மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் சங்கீதா மற்றும் ஜோதிலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினருக்கான அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. ராமலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ராமலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு வழங்கப்படுகிறது. தங்கவேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கூட்டுறவு மற்றும் உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் டிராக்டர் வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதுரை மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.